தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாய் செத்து போச்சு, அந்த நாய் பக்கத்தில் அண்ணாமலை போனார்னா உடனே திமுக என்ன சொல்லணும்னா, இந்த நாயை வண்டியை கொண்டு வந்து ஏத்தி கொடூரமாக கொலை செய்த அண்ணாமலை. எங்கேயாச்சும் ஒருத்தன் மாட்டினானா அண்ணாமலைகிட்ட ஒரு புகைப்படம் எடுத்திருந்தா உடனே அண்ணாமலை எலி செத்தால்.
இந்த நாயில எலி செத்தாலும் கூட.
அடுத்து இன்னொன்னு ஆச்சரியம், ஏர்போர்ட்டுக்குள்ள கடைகளை மிரட்டி அண்ணாமலையின் பெயரில் பணம் வசூல் செய்தார் எழுதியிருக்காங்க. ஆனா ஏர்போர்ட்ல என்ன பெட்டி கடையானே? அது டிஆர்பி ராஜாக்கு வெளியே இருக்கிற மாதிரி வெத்தலை கடையா? கத்தி எடுத்து, ஏய் நான் திமுக பேட்டரவுடி வந்திருக்கேன், நான் தான் கிளை தலைவர், நீ பத்து ரூபா கொடுக்கலினா அது கொலை அறுத்துருவான்னு சொல்ற காலமானே. ஏர்போர்ட்டுக்குள்ள போய், டே நான் அண்ணாமலை ஆள் வந்திருக்கேன், இங்க பாரு நான் வந்து ஒரு பேட்டை ரவுடி, நீ வந்து பத்து ரூபா நான் கொடுக்கலினா அப்படின்னு. என்னன்னே கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஆரம்பிச்ச அதே கதையை தமிழ்நாட்டில் எவன் குற்றம் செஞ்சாலும் அண்ணாமலை, தமிழ்நாட்டில் எவன் போனா அண்ணாமலை, ஒரு போட்டோ அண்ணாமலை எடுத்துட்டா அண்ணாமலை, இதுதான். அதனால நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புறேங்கண்ணா, என்னதான் நீங்க இதை பண்ணா கூட மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஐயா சிவாய நம சொல்லுங்கய்யா.
ஐயா சிவாய நம.
சொல்லுங்க.
எங்க பார்த்தாலும் ஆம்பளை பொம்பளை கொல்றேன், பொம்பளை அவன் கொன்னேன், கள்ளக்காதலி இவனை கொன்னேன், கள்ளக்காதலி அவளை கொன்னேன்.
சரி.
என்னது இது? ம்.
பெருமாள் சொன்னது, சேவல் கோழி எல்லோ கூவும் என்று சொல்லுவார்கள், பெட்டைதானும் கூவ கண்டேன் சிவனே ஐயா. ஆண் பிள்ளை மீசையது பெண்ணுக்கு ஆகி வரும், முன்னாலே பெண் தூவோம் முக்கோணமாய் பிறக்கும், ஆண் மூப்பு பெண் மூப்பு அதிகப்பட்டு போச்சுதடா, இனி எவர் மூப்பும் செல்லாதே என் மூப்பும் தானே உண்டுன்னாரு சாமி. எல்லாம் அகங்காரம். ஒரு வார்த்தை பேச முடியுதா?
ம்.
உங்க வீட்டை மட்டும் நீங்க ஒரு வார்த்தை திருப்பி பேசினா உங்களை என்ன பண்ணுவாங்க?
ஏங்க நான் தான் கிடைச்சேனா?
ரெண்டு வார்த்தை கூட ரெண்டு வார்த்தை பேசுவாங்களா பேச மாட்டாங்களா?
இந்த நான் தான் கிடைச்சேன்னு.
நீங்க இல்ல பொதுவா சொல்ற நடக்குதா இல்லையா?
ம்.
ஆமா ஆமா அதான் அதான் ஆமா ஆமா அதை இது பண்ணுங்க, அதை பண்ணுங்க, அது நேராடுங்க. அப்போ நான் என்ன சொல்றேன், இது இயல்புங்க, இது இறைவன்.
ம்.
நான் சொல்ல, நான் இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க முடியாது. இது எம்பெருமான் நாராயணன் சொன்னது. பெருமாள் திருப்பதியில உட்காந்துருக்காருல, அவர்கிட்ட போய் கேட்டுடுங்க ஐயா, எதுக்கப்பா ஆண் பிள்ளை மிச ஏது பெண்ணுக்கு ஆகி வரும் நீ சொன்னேன்னு கேளு.
ம்.
பெருமாள் சொன்னது கலியுகத்துல இப்படிலாம் வரும், முன்னாலே பெண் தூபம் முக்கோணமாய் பிறக்கும்ட்டாரு.
ம்.
விளக்கம் கொடுக்க முடியுமா?
ம்.
சேவல் கோழி எல்லோ கூவும் என்று சொல்லுவார்கள், பெட்டைதானும் கூவ கண்டேன் சிவனே. சேவல் கோழி தான் கூவும், ஆனா பெட்டை கோழி கூவுதுங்கிறாரு கலியுகத்துல.
ம்.
பேச முடியுமா? இதுக்கு விளக்கம் கொடுக்க முடியுமா?
நீங்க தான் கொடுக்கணும் விளக்கம்.
கலியுகத்துல வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இது முத்துன கலியில உட்கார்ந்துருக்கும்.
ம்.
அதான் வகுத்தான் வகுத்த வகையிலால் கூடி தொகுத்தாருக்கு துய்த்தல் எதினார் உள்ளவர். என்ன இங்க பாருங்க, இதுதான் சாமி சொன்னாரு, சொத்தாஸ்தி வஸ்து சுகம் என்று எண்ணாதே, வத்தாஸ்தி பொண்ணு வகை என்று எண்ணாதேனாரு.
ம். ம்.
சொத்தாஸ்தி வஸ்து சுகம் நினைக்காத, ஆட்சி அதிகாரம் பணம் படை இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது, மாயை மாயைட்டாரு.
ம்.
இதுல சுகம் நினைச்சு மூழ்கிறாத. இதுதான் வள்ளுவர் சொன்னாரு.
ம்.
அதாவது நீ எவ்வளவுதான் கோடி கோடியா பணம் சேர்த்தாலும் இறைவன் வகுத்த விதிப்படிதான் நீ அனுபவிக்க முடியும்.
ம்.
அதை மீறி நீ ஒரு துளி கூட அனுபவிக்க முடியாது. ஆயிரம் கோடிக்கு நீ சொத்து சேர்த்திருக்கலாம், அவன் நீ அதுல எவ்வளவு அனுபவிக்கணும்னு வச்சிருக்கானோ அதை நீ அனுபவிக்க முடியும்.
ம்.
மீதி எல்லாம் போயிருன்ட்டார். நீ அதுக்குள்ள பீச புடிங்கிட்டாருன்னா என்ன பண்ணுவ? முட்டை முட்டையா அடுக்கி வச்சுட்ட பிணவரையில.
ஏங்க பிணவரில் பணம்லாம் இருக்குது.
சரி, பிணவரையில அடுக்கி வச்சுட்ட, புடி பீச புடிக்கிட்டாரு எம்பெருமா, என்ன பண்ணுவ? எப்படி அனுபவிப்ப? அததான் சொன்னாரு, வகுத்தான் வகுத்த
போறப்ப எடுத்து போறக்காகத்தான் புணவரில் வச்சிருக்கிறது, அதை தெரிஞ்சுக்கோங்க.
அதான் வள்ளுவன் சொன்னாரு, வகுத்தான் வகுத்த வகையிலால் கூடி தொகுத்தாருக்கு துய்த்தல் அரிதுனாரு. என்னமோ பண்ணுங்க.
ம்.
அதான் சாமி சொன்னாரு, சொத்தாஸ்தி வஸ்து சுகம் இன்றேனாது வத்தாஸ்தி பண்ணு வகை வகை கிடையாதா, தர்மம் செய்யுங்கடான்னாரு. தர்மம் செய்ய மனம் இருக்கிறதா?
ம்.
ஏதோ கொஞ்சம் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க செய்யற தர்மத்தினாலதான் இவ்வளவு தூரம் இந்த உலகம் தாங்கி நடக்குது, இல்லைன்னா அதுவும் இருக்காது.
ம்.
அதனால இங்க கொலை கொள்ளை இதெல்லாம் நடக்குது. நீங்க போய் அரசாங்கத்திட்ட தான் கேட்கணும். நீங்க என்கிட்ட கேட்குற, நான் ஒரு சாதாரண மனிதன். எனக்கே எப்போ எப்போ என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
ம்.
மரணங்கிறது எனக்கு எப்போ வரும்னு நான் சொல்ல முடியுமா? என்னுடைய மரணம் எல்லாம் இறைவன் கையில இருக்கு. அதனால இதுல இப்படிதாங்க இருக்கும். கலியுகம் இப்படித்தான். சாமி ஏற்கனவே சொல்லிட்டாரான்னு சொன்னார்ல, ஆளாக்கருடனையும் சிட்டி ஓடி பறந்து அடித்து எடுக்க கண்டேன் சிவனே. சிட்டுக்குருவி கருடன் கொத்தி விரட்டும் கலியுகத்துல சாமி சொன்னது நடக்கா? அப்படின்னு சொல்றாரு.
நடக்குது.
பாம்பை கடிக்க வந்த கீரியை சீறி மாறி பாம்பட்டி கொத்த கண்டேன் சிவனே ஐயா. பாம்பை கீரி தான் பாம்பை கடிக்காதானே இயல்பு.
ஆமா.
ஆனா கீரிய பாம்பு கடி கொத்தி விரட்டுமா கலியுகத்துல நடக்கா?
ம்.
இதெல்லாம் ஓமை. இதுக்கு நீ எல்லாம் பொருள், நிறைய பொருள் எடுத்துக்கலாம், நிறைய அர்த்தங்கள் இருக்கு. இன்னைக்கு நடக்கக்கூடிய அவலங்கள் எல்லாமே பொருந்தும் இல்லை அப்படின்னு சொன்னாரு.
ம்.
பெற்ற தாய் பிள்ளையை ஒக்கரையில் எடுக்க பாம்பாய் நெளிய கண்டேன் சிவனே ஐயானாரு. ஒரு தாய் குழந்தை எடுத்து இடுப்புல வச்சா பாம்பு மாதிரி நெளியுமா?
ம்.
ஆரோக்கியம் இல்லாம நிறைய குழந்தைகள் பிறக்கணும்னாரு. இன்னைக்கு பாருங்க, எங்க பார்த்தாலும் நிறைய மருத்துவமனையில பாருங்க, பிறந்த குழந்தைக்கே போய் கொண்டு ஐசியூ கொண்டு வைக்கிறாங்க. இதே கோளாறுங்கிறான், நுரையீரல் பிரச்சனைங்கிறான். இல்லை எம்பெருமான் சொன்னது இப்படிலாம் வரும் இந்த காலம், களி முத்தின காலத்துல களி அழிய போற நாள் இதெல்லாம் நடக்கும்னாரு.
ம். ம்.
நடக்குதா? நடக்குதா இல்லையா?
அதான் நடக்குது.
அப்புறம் என்ன சொன்னாரு? நாளும் கூறுகளாச்சே நருளும் பெருகலாச்சே நாமும் சடையலாச்சே சொன்னாரு. நாள் குறுகும் நருள் பெருகும் ஜனத்தொகை பெருகும் ஆயுசு குறைஞ்சிரும்னாரு.
ம்.
இன்னைக்கு என்ன எல்லாருமே என்ன நூறு வயசு வரைக்கும் வாழ்றீங்களா?
முடியாது.
முடியுமா? இது இறைவன் சொன்னது, நான் சொல்லல.
முடியாது. ம்.
அதனால இது கலியுகம் இப்படிதாங்க இருக்கும். இதுல வந்துகிட்டு குத்துதே குடையுதே வலிக்குதேன்னா அனுபவிச்சுதான் ஆகணும். கர்மா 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 எல்லாம் பாடுகள் அனுபவிச்சு தாங்க ஆகணும்.
ரைட்டு.
அதனால நீங்க இதுல வந்துகிட்டு என்னமோ தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இது இறைவன் சொன்னது.
ம்.
ஆண் பிள்ளை மீசையது பெண்ணுக்கு ஆகி வரும். முன்னாலே பெண் தூ முக்கோண விளக்கம் கொடுக்க முடியுமா? இறைவன் சொல்லியிருக்கான்.
ம்.
நான் சொன்னா உன்னை என்ன செருப்பால் அடிப்பீங்க. இது நடக்குதா இல்லையா?
ம். நடக்குது, நடக்குது, இருக்குது. நானே பார்த்திருக்கேன்.
நான் சொல்லல, இறைவன் சொன்னது.
நான் பார்த்திருக்கேன், நேரடியா பார்த்திருக்கேன்.
அப்புறம் என்ன சொன்னாரு? கட்டழிந்து பெண்கள் தானும் கற்பு மிகத்த வரும். கட்டழிந்து பெண்கள் தானும் கற்பு மிகத்த வரும். சாமி சொன்னது.
ம். ம்.
எல்லா பெண்களையும் சொல்லல.
ம்.
கற்புடைய பெண்களுக்கு கற்புடைய மாதிர்க்கு கவரிமான மயிரின் கட்டேன்னா பத்தினி தாய்மார்கள் கோடி பல்லாயிரம் கோடி இருக்கிறாங்க, இல்லைன்னு இல்லை.
ம்.
ஒரு சிலர் இந்த மாதிரி கள்ளக்காதல்ல கணவனை தீ தீர்த்து கட்டுறதுனால இந்த மாதிரி ஒரு ஒரு கெட்ட பேர் வருதே ஒழிய எல்லாரும் அப்படி இல்லை. நம் தாயும் பெண் தான், உங்கள் சகோதரியும் பெண் தான், உங்கள் மனைவியும் பெண் தான்.
ம். ம்.
அதனால எல்லாத்தையும் அப்படி சொல்லக்கூடாது. இது கள்ளக்காதல் வந்து இப்போ அப்படி தவறி போறவங்க இருக்கதான் செய்யும்.
ம்.
உலகம்னா அப்படி இருக்கதான் செய்யும்.
ம்.
இது பிரம்மதேவன் வகுத்ததுதான். அதுதான் ஒரு பத்தினி போய் கேட்குறா ஒரு விலை மாதர்கிட்ட போய்,
ம். ம்.
அப்போ தாயே என்ன கிட்ட வர்றவன் ஏன் அவன் பொன் பொருள் செல்வத்தெல்லாம் என்னுடைய கால பாதத்துல கொட்டிட்டு கிடக்குறானேன்னு சொல்லி ஒரு விலை மாதர் போய் பத்தினிகிட்ட கேட்கிறா.
ம்.
அப்ப பத்தினி சொல்றா, பொன்மனை பனைத்து விம்மி போர் மதன் மயங்கி விழும் கொம்மை சேர் முளைகளை கூறுவன் ஒன்று கேண்மோ, செம்மையில் அறஞ்செய்யாதார் திரவியம் சிதற வேண்டி உன்னையும் கல்லு சூதும் நான்முகன் படைத்தவரேங்கா.
ம். ம்.
அவன் என்ன கேட்கா, விலைமாதர் போய் பத்தினிட்டு அன்னையே இணைய தோழி அறந்தன்னை வளர்க்குமாதே உன்னையோர் உண்மை கேட்பேன் உரைத்தளி துரைத்தல் வேண்டும் என்னையே புணர்வோர் எமக்கோர் இன்பம் நல்கி பொன்னையும் தந்து பாத போதினில் வீழ்வதென்னு கேட்கிறா விலை மாதர் பத்திட்டு. அதுக்கு அவ வர்ணிக்கிறா, பொன்மனை பனைத்து விம்மி போர் மதன் மயங்கி விழும் கொம்மை சேர், அடுத்த வரி சொல்லக்கூடாது வேண்டாம், சொன்ன கெட்ட வார்த்தையா இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி அவ வர்ணிக்கிறா. உனக்கு வந்து மன்மதனே உன்னை பார்த்தா மயங்கி விழுவான் அப்படி அழகுடைய பெண்ணே, உன்னையும் கல்லு சூதாட்டம் இதை வந்து நான்முகன் எதற்கு படைத்தான் என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய வாரிசுகளுக்கு தர்மம் செய்யாத சொத்து சேர்த்து வச்சுட்டானா அந்த சொத்து அழிவதற்காக இறைவன் வகுத்ததுங்கிறா.
ம். ம். ம்.
இதுல எங்க போய் முட்டுவீங்க?
நம்ம நாமே முடிக்கிற வேண்டியதுதான்.
முட்டிங்க. இது இங்க பாருங்க, இங்க எதுவுமே நம்ம நினைச்சபடி நினைக்க முடியாது, நம்ம நினைச்சபடி வாழ முடியாது. நீங்க நினைச்சபடி வாழ முடியுமா சாகுற வரைக்கும்?
வாய்ப்பு கம்மி.
அதனால எல்லாம் ஈசு அதான் அதான் கீதையில சொன்னார், ஈஸ்வர சர்வபூதானா ஹிருதய சோஜன பிரமாயன் சர்வபூதானி யந்திராவுடன் மாயனார்.
ஆனா எனக்கு எனக்கே பாதி முடிஞ்சு போச்சு ஆயுசு.
ஒவ்வொரு எல்லா உயிரின் இதயத்திலும் ஈஸ்வரனை நான் இருக்கிறேன், எல்லா ஜீவனுடைய இதயத்தில் இருந்து கொண்டு அந்தந்த ஜீவன் செய்த பாவ கர்ம வினைக்கேற்றவாறு சுழற்சி செய்து கொண்டு நான் எல்லா உயிர்களும் எல்லா உயிர்களும் இதயத்தில் விட்டிருக்கிறேன். புழு விலங்கு பறவை எல்லா இதயத்திலும் ஈஸ்வரன் இருக்கான் சிவபெருமான்.
ம்.
இருந்து என்ன பண்றான், அந்த ஆத்மா இதுக்கு முன்னாடி இருந்த கூட்டுல உடல்ல என்னென்ன பாவங்கள் செஞ்சு அந்த கர்ம வினைக்கு தந்தவாறு அவனுக்கு ஒரு நல்லது கெட்டது கொடுக்காரு.
ம்.
அதுதான் தீர்ந்து தீர்ந்து பிரதரன் வாரான்.
ம்.
அது அவர் தான் ஓட்டுறாரு. அப்புறம் சொல்றாரு, காலத்தை கணக்கிடுவதில் நான் காலன், தண்டி தடுக்குவதில் நான் யமன்னர்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? காலத்தை கணக்கிடுவதில் நான் காலன்காரு, தண்டி தடுக்குவதில் யமன்காரு. யமனும் அவர் தான்.
ம்.
அப்புறம் என்ன சொல்றாரு, உச்சுவாசம் வெளிச்சுவாசம்னா உயிர் மூச்சு நானே. நீங்க சுவாசிக்கிறீங்க பாருங்க,
ஆமா.
இந்த உயிர் சுவாசம் வந்து அந்த உயிரை மேல இழுத்து கொண்டு போறதா வந்தான். அதுன்னு சொல்றான். உச்சுவாசம் வேணா உயிர் உச்சுவாசம் வெளிச்சுவாசம் உயிர் மூச்சு வேணா. அப்புறம் சோறு திங்கிறீங்களா?
ம்.
அதுக்கு கீதையில சொல்றாரு, அகம் வைஸ்வானர பூத்வா பிராணம் தேகமாசிதா பிராணா மனசிதா பசாம் என்னும் சதுர்விதங்கள். அதாவது நானே எல்லா ஜீவர்களுடைய வயிற்றிலும் அக்னி வடிவில் உறைவனாகி பிராண அபான வாயுக்களுடன் கூடி அனைத்து ஜீவர்களும் உட்கொள்ளும் உட்கொள்ளும் உணவை நானே ஜீர்ணிக்கிறார்.
ம்.
அதுன்னு சொல்றாரு. உண்ணும் உணவு உந்தப்படுவதும் உறிஞ்சப்படுவதும் அனைத்தும் நானே செய்கிறேன். இப்ப நீங்க சாப்பிடுறீங்க, உங்க வயிற்றுக்குள்ளதை அரைச்சி அதுல சத்தை பிரிச்சு கண்ணுக்கு மூக்குக்கு வாய்க்கு அடுத்து அடுத்து அடுத்த ஜெனரேஷன் அடுத்த தலைமுறை உருவாக்குவதற்காக அந்த அந்த இந்த அணுக்கள் எல்லாத்தையும் பிரிச்சு கொண்டு வர யாரு?
ம்.
இந்த ஈஸ்வரனை சிவபெருமான் எல்லா உடல்லையும் இருக்கான். யானையிலையும் வந்தா இருக்கான், பூனையிலையும் வந்தா இருக்கான், உங்களுக்குள்ளேயும் இருக்கான், எனக்குள்ளேயும் இருக்கான். இப்ப இறைவன் இல்லாத இடம் எது சொல்லுங்க?
ம்.
இந்த உடல்ல இதயத்துல இருக்கான், இந்த வயிற்றுல அக்னி வடிவுல இருக்கான், உச்சுவாசம் வெளிச்சுவாசம் உயிர் மூச்சா இருக்கிறான். நம்மள வந்து என்ன இப்ப என்ன வந்து கொல்றதா வந்தான், என்ன என்ன வந்தா எனக்கு கொல்லி வைக்க போறது யாரு? சிவன் தான்.
ம்.
எனக்கு ஒரு நாள் வச்சிருப்பான் அந்த உடலுக்கு, அந்த நாள் வரைக்கும் என்ன பார்ப்பான், இவன் என்னென்ன பண்றான்னு.
ம்.
அப்புறம் என்ன தூக்கிடுவான், எமனை அனுப்பி என்ன பண்ணுவான், தூக்குவான். காலத்தை கணக்கிட்டு எனக்கு ஒரு காலம் வச்சு தான் அனுப்புறான், தூக்கி என்ன கொண்டு போடுவான்.
ம்.
அதான் சாமி சொன்னாரு, கூத்தாடி கூத்தாடி நான் கொல்லி வைத்து போறேனடா, கொல்லி வைக்கும் குமாரனடா, கொப்பநந்தி ஈசனடானாரு.
ம்.
கொல்லி வைக்கிறது யாரு?
ம்.
இவன் இந்த சிவபெருமான் தான் இந்த உடலை. ஆனா ஆத்மா வாழ்க்கை இருக்கு, தேடிக்கிட்டும் ஜீவன் முக்தி புறப்பட்ட ஒரு ஆனந்தமயமான வாழ்க்கைக்கு வந்து ஆத்மாவை கொண்டு போயிடலாம்.
ம்.
அந்த உடலை மண்ணு உடல் மண்ணுக்குள்ள போட்டு தான் போகணும். உடல் எடுத்த யாரா இருந்தாலும் மரணம் வந்தே தீரும்.
ம். ம்.
அதனால நீங்க இதுல வந்துட்டு பூமியில வந்துட்டு குத்துதே குடையுதே வலிக்குதே என்ன வலிக்கதான் செய்யும்.
ம்.
தர்மம் என்னைக்குமே தர்மத்தால கர்மத்தை தீர்க்கலாம். சாமியார் தான் சொன்னாரு, தர்மம் தான் வாழு சக்கரங்கள் அல்லாது தின்மீது கெடு சப்பங்கள் என் மகனே. என்ன தர்மம், ஒரு தர்மம் தான் ஒரு மனுஷனுக்கு என்ன வாழும் சக்கராயுதமாக இருந்து அவளை பாதுகாக்குங்கிற.
ம்.
அதனால இங்க எல்லாருமே கெட்டவர்கள் கிடையாது, எல்லாருமே நல்லவர்னு நான் சொல்ல மாட்டேன். யாரையும் கெட்டவர்கள் நல்லவர்கள்னு சொல்றதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. ஏன்னா நான் ராமனோ ஹரிச்சந்திரனோ நான் கிடையாது, எனக்கு தகுதி இல்லை.
ரைட்.
போதுமா? நான் ஏதோ என்னுடைய பூமிக்கு வந்தாச்சு, என்னுடைய பாவவினைகள் மன்னிக்கப்பட்டு நான் அப்பாவை போய் அடையணும், ஈசனை போய் அடையணும் நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் முயற்சி பண்ணுங்க, அவ்வளவுதான். இதுல கொலை நடக்கு, கொள்ளை நடக்கு, அவன் இப்படி பண்றான், இவன் இப்படி, அதெல்லாம் சொல்லவே கூடாது. எல்லாம் கர்மா. சாமி சொல்லிட்டாரு, கள்ள நானே வெள்ள நானே நின் காரணத்தை அறிவார் இல்லைன்ட்டாரு. நல்லவனும் நான் தான், கெட்டவனும் நான் தாங்கிற.
ம்.
அவரு கர்மா நம்ம கடமை அறிய முடியுமா? நீ திருட திருடன் இல்லைன்னா போலீஸுக்கு வேலை இருக்குமா?
அது சரி. ம். ம்.
தீவிரவாதி இல்லைன்னா ராணுவத்துக்கு வேலை இருக்குமா?
ம்.
நோயாளி இல்லைன்னா மருத்துவருக்கு சோறு கிடைக்குமா?
ரைட்டு.
எல்லாமே ஒரு காலச்சக்கரத்துல ஏதோ ஒரு கணக்கு இருக்கு. இதை நம்ம வந்து அவருடைய சூட்சமும் நம்ம அறிய முடியாது.
ம்.
அதனால இந்த யுகம் அப்படிதான் இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. என்னமோ நடக்குது. நம சிவாய.
நம சிவாய.
திருச்சிட்டு முக்திக்கு மட்டும் வழியை தேடுங்க. ஜீவன் முக்தி தான் நிரந்தரம். சரியா?
நம சிவாய.
நம சிவாய.